வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். Sunday special. Sunday என்ன வீட்டில் செய்கிறேன்னா ஒன்றும் செய்யலை. ஏன்னா இன்றைக்கி எல்லாம் வேலை பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக நான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல்னால எல்லாம் ஜொமேட்டோ ஓட்டி ஓட்டி ரொம்ப வேலை பெண்டாக இருக்கிறனால, ரொம்ப வேலையாக இருக்கிறனால எனக்கு வீடியோ போட முடியல. ரொம்ப இதாக இருக்குது, உடம்பு டயர்டாக இருக்குது. வீட்லேயும் எதுவும் செய்யலை. பார்த்திங்கன்னா எல்லோரும் வேலைக்கும் போயிட்டாங்க, அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, ஒய்ஃபும் வேலைக்கு போயிட்டாங்க, எல்லாம் லீவும் கிடையாது எங்களுக்கு. அதனால் வீடியோ சரியாக போட முடியல. அதனால் இன்றைக்கி சண்டே எதுவும் எடுக்கலை. பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கிறோன்னா கடையில் ஆர்டர் பண்ணிட்டோம். அது என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோன்னா பிரியாணி. அது என்ன பிரியாணினா SS Hyderabad biryani. இது வந்து cross cut road, Coimbatore cross cut ரோட்டில் இருக்குது. காட்டுறேன் பாருக்குதோ, தெரியுதுங்களா? இதுதான் வாங்கி இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வாங்கிட்டு வந்தாச்சு, சாப்பிட போகிறோம். பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க சாப்பிட்றதுக்கு குழந்தைங்கெல்லாம். ஓகே, ஒருக்கா வந்து வாங்கிட்டு வந்தோம் பொங்கலுக்கு முன்னாடி. வாங்கி பார்த்தீங்கன்னா பொங்கலப்போ வாங்கிட்டு சாப்பிட்டாங்க. ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து பிடிச்சி போச்சு எங்கள் ஒய்ஃபுக்கு எல்லாத்துக்கும். எங்கள் ஒய்ஃப் வந்து பெங்களூருக்காரங்கனால இந்த பிரியாணி சாப்பிட்ருக்க மாட்டாங்க அதிகமாக. ஃபஸ்ட் டைம் பொங்கலப்போ சாப்பிட்டாங்க, அது ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்றைக்கி ஒரு 2 பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். வாங்க, அது எப்படி இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கா, எப்படி இருக்குது, எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு நான் ரிவ்யூ சொல்லிடுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே. மக்களே பாருங்கள், பிரியாணி பாருங்கள். பிரியாணி என்னென்னு தெரியல, வெயிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கா, இதே ஒரு 3-4 கிலோ இருக்க மாட்டிருக்குது. பாருங்க, அத்தா பெரிய பேக்குன்னு நிறையா கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம ஒரு குண்டால போட்டுக்கலாம். உங்களுக்கு அளவு காட்டுறதுக்காக நான் குண்டால கொட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, கவர் பிரித்தாச்சு. இங்கே பாருங்க, அப்பா எப்படி கட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பிரியாணி வேணால் 2 பேர் சாப்பிட்லாம் மக்களே. அது எப்படின்னு பாருங்கள், நீங்களே சாப்பிட்ருப்பீங்க, நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன்னா சாப்பிடாதவங்களுக்காக காட்டுறேன். பாருங்க எப்படி காட்டுறேன் பாருங்க. ஆ, இங்கே பாருங்க, பிரித்து காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, அப்பா இங்கே பாருங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சமாக தெரிகிற மாதிரி இருக்கும் ஃபோனில், ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா ஐயோ பாருங்கள். அதுக்கு முட்டையெல்லாம் வச்சு கொடுத்துட்றாங்க. அதுதான் அதுக்கு முட்டையெல்லாம் வச்சு கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்கள், பீஸ் உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஓகேவா? இப்போ வாங்க, நம்ம கொட்டி முடிச்சுட்டு காமிக்கலாம். மக்களே வாங்க, இது வந்து முதல்ல குண்டால கொட்டிடலாம்.
பிரியாணி செய்ய வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரெண்டு வாங்கினா போதுமாட்டு இருக்குது. வீட்டிலேயே பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வீட்லேயே இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். பிரியாணி அளவு கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இது ரெண்டு பிரியாணி சேர்ந்துச்சுன்னா 1 கிலோ கணக்கு வருமாட்டிருக்குது. 1 கிலோ 3/4 கிலோ கணக்கு வந்துடும். இங்கே பாருங்கள், குக்கரு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 2 டம்ளர் 2 டம்ளர் வச்சா ஃபுல்லாக நெம்பும். இந்த பிரியாணி போட்டானவே முக்கால்வாசி வந்துருச்சு பார்த்துங்க. இது போதும், 4 பேர் திருப்தியாக சாப்பிட்லாங்க. பாருங்கள், இது வந்து தட்டில் போட்டு உங்களுக்கு கூட ரைத்தாலாம் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிற பீஸு காமிக்கிறேன் அப்படின்னு பாருங்க. வாங்க, இப்போ என்னென்னா அவங்க கொடுத்த அந்த பாருங்கள், இந்த கவர்லேயே இங்கே பாருங்கள், மேலே வந்து அந்த அலுமினிய கவர் மாதிரி ஒன்று வச்சு கீழே வந்து இந்த நல்லா இந்த கவர் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, பேப்பர் மாதிரி. பார்த்தீங்களா? இப்போ இதிலேயே போட்டு சாப்பிட்றலாம். ஏன்னா இதில் வந்து ஒட்டுக்கா உட்காந்து குழந்தைங்க எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். வாங்க, முதல்ல பிரியாணி போட்டுக்கலாம். மக்களே இங்கே பாருங்கள், பிரியாணி போட்டிருக்கோம் பாருங்கள். முட்டை பாருங்கள், முட்டை ஒன்று, பீஸு பாருங்கள், பீஸ் 2 பீஸ் வைக்கிறாங்க. நல்லா பெரிய பீஸாக தான் வைக்கிறாங்க. சூப்பராக இருக்குதுங்க பாருங்கள். பீஸெல்லாம் பஞ்சு மாதிரி வந்து நல்லா பீஸு வந்து மசால் பிடிச்சி சூப்பராக இருக்குது. பிச்சு பாருங்க, காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, ஆஹா, அப்படியே கறி பஞ்சு மாதிரி வந்துருக்குது. ஆஹா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கத்திரிக்காய் கிரேவி, சரியான டேஸ்ட்டு மக்களே. இங்கே பாருங்கள். அப்புறம் இது வந்து ரைத்தா, ரைத்தானா தயிர் பச்சடி இது வந்து பாருங்கள். அடுத்தது இது என்னென்னா பிரெட் அல்வா. பிரெட் அல்வா சரியான டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வச்சு தான் நீ சாப்பிட போகிறோம். வாங்க, எல்லோரும் சாப்பிட போகிறோம். எங்கள் குழந்தைங்க, எங்கள் ஒய்ஃப் எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்லாமா மக்களே? வாங்க நம்ம சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், சாப்பாடை பாருங்கள், அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. ஒர்த்து கண்டிப்பாக. மக்களே பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி, ஒரு பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா நம்ம கடையில் போய் வாங்கினா. அதே நீங்கள் ஜொமேட்டோ, ஸ்விக்கி இதில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா, 310 ரூபா தான் வருது. பரவாயில்ல, ஒர்த்து தான். நீங்கள் கம்முன்னு ஆர்டர் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம் கம்முன்னு. ஏன்னா கொடுத்தாலும் அந்த ரேட்டுக்கு ஒர்த்தாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அரிசிலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பா தவிர அரிசி பார்த்தீங்களா எவ்வளோ நீளம் பாருங்கள். இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது, ஒட்டாமல் எந்த அரிசி ஒட்ட மாட்டேங்குது பாருங்கள். எங்கள் பையன் உட்காந்துட்டு இருக்கிறான். எங்கள் பாப்பா ஏற்கனவே சாப்பிட்ருக்கா. அப்படி பாப்பா என்ன போயிட்டுருக்குதாட்டு இருக்குது, எப்படி இருக்குது?
செமையா இருக்கு. செமையா இருக்கு. நேற்று இந்த கடைக்கு போய் சாப்பிட்டு வந்தேன் மக்களே.
சாப்பிட்டு வந்தீங்களா?
செமையா இருந்துச்சு.
பார்த்தீங்களா? எங்கள் ஒய்ஃப் வந்து பிரியாணி பாருங்க, சிக்கன் மட்டும் சாப்பிட்ருக்காங்க. ஏன்னா அது சிக்கன் இப்போ ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, அதனால் சிக்கன் மட்டும் சாப்பிட்ருக்காங்க. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். முதல்ல வந்து சாப்பாடு, வெறும் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு எப்படின்னு சொல்லிடுறேன். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். வெறும் பிரியாணி மட்டும்.
எப்படி தான் இந்த அளவுக்கு டேஸ்ட் செய்யலாம்னு தெரில. சத்தியமாக சொல்கிறேன், வரத்து அருமை. ஆஹா. அப்புறம் வாங்க நம்ம இந்த கறி பீஸி சாப்பிட்டு வாங்க. இந்த கறி பீஸையும் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமா? பாருங்க, கறி வந்து எப்படி போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த தோல் உரித்து போடுறதில்ல, தோலோடு போடுறாங்க, தெரியுதா? அதுதான் டேஸ்ட் கிடைக்குது. இங்கே பாருங்க, நீங்களே ஒரு பிரியாணி செஞ்சீங்கன்னா தோலோட போட்டால் டேஸ்ட் வரும். வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, பஞ்சாட்டம் இருக்குது. சாப்பிட்டா ஜீரணம் சீக்கிரம் ஆயிரும். பெரிய பைட்டாக போயிடலாம். பையன் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டான். தம்பி சாப்பிட்டு சொல்லு எப்படிங்கன்னு.
வாங்க அவன்கிட்ட கேட்கலாம் எப்படி.
முதல்ல தயிரை எடுத்து சோத்துல வச்சு அப்படியே கடி பீஸை எடுத்து கடி பீஸை எடுத்து வச்சு,
பீஸு கறி பீஸ் எடுத்து வச்சு, சரி முட்டையை கொஞ்சம் வச்சு,
முட்டையை சொந்த வச்சு அப்படியே
பெரிய பைட்டாக போயிடுறியா? பாருங்க, பெரிய பைட்டாக போகிறானாமா. இங்கே பார்த்து சாப்பிடு, நீயே குமிஞ்சு சாப்பிட்டியான்னு தெரியாது. எப்படி இருக்குது?
செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. மகளே, நீங்களும் போய் சாப்பிடுங்க.
மக்களே வாங்க, நம்மளும் ஒரு பெரிய பைட்டாக போகலாம். இங்கே பாருங்கள், சோறு மேலே கொஞ்சம் கறி பீஸ் வச்சு, கறி பீஸ் நல்லா வச்சு அதில் கொஞ்சம் இந்த முட்டையை மஞ்சள் கருவோடு கொஞ்சம் பிச்சுக்குவோம். அதையும் கொஞ்சம் அப்படியே வச்சு அது கூட இந்த ஆனியன் நல்லா சாப்பிட்டா இவ்வளோ தான் இருக்குது. அதையும் வச்சு அப்புறம் அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் கிரேவி இதையும் எடுத்து வச்சு நல்லா ஒரு பெரிய பைட்டு போகலாமா? வாங்க போகலாம். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
நல்லா இருக்கே. எலும்பு பீஸ் கூட தின்னால மாட்டேக்க, அந்த லெவலுக்கு இருக்கு.
துப்புடா துப்பி அவன் பாரு விட்டா எலும்பு கூட தின்றுவான்றது.
குண்டாவில் சாப்பாடு போட்டு சாப்பிட்டேன் குழம்புல.
அருமை, சரியான அருமை. சத்தியமாக சொல்கிறேங்க, ஒர்த்து 250 ரூபா தான். கடையில் வாங்கிக்கினீங்கன்னா, நேரடியாக கடையில் போய் வாங்கினா வெறும் 250 ரூபா தான். 2 பேர் சாப்பிட்லாம், வயிறார சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா ஏழைங்க பணக்காரன்ட்டு இல்லை, எல்லாம் ஒரே ஆளுங்க போய் சாப்பிட்லாம் ஒட்டுக்கா, அந்த மாதிரி தான். ஆனால் அந்த அளவு கரெக்டாக இருக்குது. அவங்களோட ரேட்டு வந்து கரெக்டான விலையாக இருக்குது. அதனால் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி ஜம்முன்னு இருக்குது. சாப்பிடுங்க.
பேசினா சாப்பிட முடியாது, ரசித்து ருசிச்சு சாப்பிட்ணும். கடைசியாக இந்த பிரெட் அல்வா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடுறேன் வாங்க. இங்க பாருங்க, இந்த பிரெட் அல்வா பாருங்கள், நல்லா நெய்யெல்லாம் போட்டு பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து என்னென்னா, என்ன மாதிரி இதுனா சென்னை ஸ்டைலில் இப்படி தான் இருக்கும். சென்னையில் அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. சாப்பிட்றலாமா? வாங்க பிரெட் அல்வா சாப்பிட்றலாம். ம் ம் பிரெட் அல்வா அதுக்கு மேலே. ஓகே மக்களே, சூப்பராக இருக்குது. எங்கள் ஒய்ஃப் சாப்பிட்ற மக்களே சூப்பராக இருக்குது. அப்புறம் ஃபைனலாக எங்கள் ஒய்ஃபு சாப்பிட்றாங்க, அவங்கள்ட்டையும் கேட்டுக்கலாம். பாப்பா, எங்கள் பையன், நான் சொன்னதாக கேட்டிருப்பீங்க. என் ஒய்ஃபும் என்ன சொல்கிறாங்க கேட்டுக்கலாம். அம்மா சாப்பிடல, அம்மா வருங்க, இதுதான் சாப்பிடுவாங்க. அதனால் இப்போ எங்கள் ஒய்ஃப்கிட்ட கேட்கலாம் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு மம்மி சாப்பிட்றதுக்கு?
சரியான டேஸ்ட்.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ம், அல்டிமேட்டாக இருக்கா?
பக்கா.
சூப்பர். ஓகே, அவங்க சொல்லிட்டா நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோ நீங்கள் ரெகுலராக வரும். மறக்காம உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். பாய் பாய் சொல்லுங்கள்.
பாய்.